அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நமக்கு தக்காளி பழம் வந்து இப்போ ஒன்று ஒன்று பழுத்துருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக பழுத்துருச்சு. இங்கேயும் பழுத்துருக்கு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நாடு, இது வந்து ஆப்பிள், இது வந்து குட்டி தக்காளி. இது நல்லா ஒரு கிண்ணம் வந்துருச்சு. ரெண்டே ரெண்டு செடி தான், ஃபுல்லாகவே ஒரு கிண்ணம் இருக்குது. இந்த செடியெல்லாம் காஞ்சிருச்சு. நே வேறு தான் வைக்கணும். பாருங்க, இங்கே வந்து நாலு காய் ஒரு கொத்தில் இருக்குது. நாலில் ரெண்டு பழுத்துருச்சு. இந்த குட்டி தக்காளி இங்கே ரெண்டு இருக்குது. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் எடுத்துட்டு வேறு தான் வைக்கணும். பாருங்க, இதை வந்து தனியாக நம்ம வைக்கணும். இல்லை அப்படின்னாக்க எல்லாமே நசுங்கிரும். அதனால் நம்ம தனியாக தான் வைக்கணும். பாருங்க, நல்லா அப்படியே மரத்தில் வந்து சிவப்பு சிவப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இதை வந்து இந்த இதோட போட்டோம்னா அதை அந்த பெரிய தக்காளி வந்து நசிக்கிறோம். அதனால் பார்த்தா வைக்கணும், இல்லைன்னா அப்படியே நசுங்கிரும். ம் ம் அந்த பக்கம் இருக்குது. இதை காட்டி விட்டு அந்த பாருங்க, இந்த மாதிரி கீரை வந்து ஒன்று ஒன்று விட்டுட்டேன். பெருசாகட்டும் நம்ம பறிச்சுக்கலான்ட்டு. இதில் ஒன்று விட்டேன், இதில் ஒன்று விட்டேன். அதே மாதிரி இந்த பாருங்க, இங்கெல்லாம் நிறையா இருக்குது, அங்கங்கே இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அறுவடை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இந்த கீரையை வந்து லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போது இங்கே ஒன்று இருக்குது. இது இங்கே பாரு எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஒரு செடி மட்டும்தான் இந்த மாதிரி ஆகுது. மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த ஒரு செடி தான் இந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இது குட்டியாக இருக்குது. இது நல்லா இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல வந்து இது பூச்சி கடிச்சிச்சு போல இருக்குது. ம் இப்போ இந்த செடியில் வந்து எல்லாமே வெயிலுக்கு வந்து எல்லாமே காஞ்சிருச்சு. இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. எல்லா பழமும் நம்ம பறிச்சுக்கலாம். ம் அவ்வளோதான். தக்காளி அவ்வளோதான். அந்த பக்கமாக. இப்போது இந்த லைன் ஃபுல்லாக வந்து நம்ம பெரிய கதை இது காய்க்கிற மாதிரி இது வந்துருச்சு. இந்த லைன் வந்து இப்போ தான் வச்சுருக்குறோம். இப்போ தான் அது குட்டியாக வருது. இப்போ இதில் வந்து அன்னைக்கு நம்ம வந்து காய் பறித்தோம். பாருங்கள், இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டு மறுபடியும் நல்லா செடி சூப்பராக வந்துருச்சு. இப்போ இது நல்லா பெருசாகிருச்சு. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். ஒன்று நம்ம எடுத்தாச்சு. அந்த கட்டம். ம் ம் இப்போது இந்த செடியில் பாருங்கள், சூப்பர் காய் பாருங்க, அழகாக சூப்பராக இருக்குது. இது ஒன்று மட்டும் பெருசாக இருக்குது. இப்போது நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்க, இன்றைக்கி வெக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அந்த பாருங்க, இங்கே வந்து ரெண்டு காய் இருக்குது. ரெண்டில் இது நல்லா பெருசாகிடுச்சு. இங்கே நாலு காய் இருக்குது. இங்கே ஒரு இங்கே ஒரு காய் இங்கே இது வந்து பெருசாக இருக்குது.
இது வந்து முத்திருச்சு. இந்த மாதிரி இது இந்த மாதிரி கலர் இருந்தால் தான் பிஞ்சு. இது கொஞ்சம் லைட்டாக முத்திருச்சு. இதையும் நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி கத்திரிக்காய் எடுத்தோம். கொஞ்சம் சிவப்பு பொன்னாங்கண்ணி பாருங்கள், பூ பூத்துருச்சு. இனி இதுக்கு மேலே விட்டால் எதுக்குமே ஆகாது. இந்த மாதிரி தான் கீரை இருக்கணும். இது கொஞ்சம் முத்திருச்சு. நம்ம வந்து இப்போது இதை அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே வர மாட்டேங்குது, முத்திருச்சு நல்லா.
காட்டுங்க.
இப்போ வந்து அறுவடை. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து என்னோடய பிள்ளைக்கு வந்து பிடிக்காது. அதனால் வந்து இதை வந்து எடுக்க விட்றதே இல்லை. அதை நைட்டோம். இது பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் கீரை இருக்கணும். போய் நம்ம இதையும் வந்து கட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக காட்டுறீங்களா?
ம் இப்போது நம்ம வந்து பிரண்டை பாருங்க, நல்லா தழைஞ்சிருக்குது. இதை விட்டோம்னா முத்திரும். அதனால் இப்போ இந்த வந்து பிரண்டையை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த செடியில் போய் பிடிச்சிருச்சு. உடச்சி உடச்சி விட்டா தான் நமக்கு வரும், இல்லைன்னா வராது. அதனால் இந்த மாதிரி உடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி மொழி மொழிக்கு உடைச்சோம்னா நல்லா வரும். இது நல்லா பிஞ்சாக இருக்குது.
அங்கே இருக்கு.
இந்த சூப்பராக இருக்குது. இது நல்லா கொழுந்தா இருக்குது. இதெல்லாம் மேலே போயிடுச்சு. இது மேலே விட்டாலே வந்து சரியாக வராது. கம்பிக்குள்ளே போயிடுச்சு நல்லா. இதுவும் கம்பிக்குள்ள தான் போச்சு. இப்படி போய் தோன்றிருக்கு பார்த்தியா?
ம்.
அதை எடு. அதெல்லாம் அந்த அங்கே இருக்கு. அங்கே எப்படி அதை எடுத்துட்டாரு. இப்போது நம்ம வந்து அன்னைக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணதை பிரண்டை பொடி செஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து பிரண்டை பொடி செய்யலாமா எப்படிங்கிறத அப்போ போய் வீட்டில் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பிரண்டை இவ்வளவு நமக்கு வந்திருக்குது. நம்ம ராகி வந்து நம்ம இதோட மூணாவது தடவை நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இந்த மாதிரி பெருசாக உள்ள இந்த மாதிரி நல்லா காஞ்சதெல்லாமே நம்ம எடுத்துடணும். இல்லை அப்படின்னாக்கா இதெல்லாமே உதிர்ந்து கீழே விழுந்துடும். அதனால் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முத்துனது எல்லாமே எடுத்துக்கலாம்.
இது எல்லாமே முத்துனதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறேன். இப்போது நம்ம வந்து அறுவடை முடித்தாச்சு. இது வந்து பலகீரை, எல்லா கீரையுமே கலந்துருக்கும். குப்பைக்கீரை, இந்த கோழிக்கால் கீரை, அப்புறம் நிறைய கீரை, எல்லா கீரையும் கலந்துருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து குருதை குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கீரை. எல்லா கீரையுமே இந்த பொங்கல் பொங்கலுக்கு வைப்போம்ல, காப்பு கட்டுவோம்ல, அந்த கீரை எல்லா கீரையுமே இது கலந்துருக்கு. அதனால பழக்கீரை. இது வந்து சிகப்பு பொன்னாங்கீரை கீரை. நம்ம ரெண்டு கீரை நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாவது ராகி வந்து நம்ம கொஞ்சம் முத்துனதெல்லாம் நம்ம அறுவடை எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் வந்து நாலு காய் நம்ம எடுத்துக்கிறோம். பிரண்டை கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்புறம் ஆப்பிள், ஆப்பிள் தக்காளி, நாட்டு தக்காளி, சின்ன தக்காளி, இது எல்லாமே எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டாந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.